அருள் மணம் கமழும் ஞானத் தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஓம் தீக்ஷா யூடியூப் சேனல் வழியாக நான், தான், அவன் என்ற மூன்று படிநிலைகளின் வழியாக ஞானாற்றுப்படை பேசும் ஞான பிரம்மாண்ட அற்புதத்தை விளக்கிக் கொண்டு வருகின்றோம். நான் என்ற நிலையில் பக்தி, யோகம், ஞானம், ஞான பிரம்மாண்டம், மகாஸ்ரீ இருப்பு என்ற ஐந்து படிநிலைகளை கடந்த பிறகு தான் என்ற எல்லைக்கு வருகின்றோம். இந்த தான் என்ற எல்லையில்தான் இறந்த காலமும் எதிர்காலமும் கடன்று மகாஸ்ரீ இருப்பு என்று சொல்லக்கூடிய நிகழ்கால ஒளி மையம் விளங்க ஆரம்பிக்கும். அங்குதான், அந்த நிகழ்காலத்தில்தான் ஆதிஸ்ருதி வாய்க்கும். அந்த ஆதிஸ்ருதி தான் அவன் என்ற எல்லைக்கு உன்னை அழைத்துச் செல்லும். இப்போ ஆதிஸ்ருதி என்றால் என்ன, அவன் என்ற எல்லை என்றால் என்ன? இந்த இதுக்கான விடை தெரிஞ்சு போச்சுன்னா ஞானாற்றுப்படை உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். முற்றோதலில் நீங்கள் கலந்து கொண்டு முழுமையாக அதை படிப்படியாக கடந்து இந்த பிறவி பெரும் பயனை, ஜென்ம லாபத்தை, அழியாத நித்திய பொக்கிஷத்தை, இந்த உலகத்திலே யாரும் நம்மளை அடிமைப்படுத்தாத ஒரு அருமையான ஒரு பிராவர்பிற்கும், நான் யாருக்கும் அரசனும் இல்லை, நான் யாருக்கும் அடிமையும் இல்லை என்ற ஞான பிரம்மாண்டம் உனக்கு வாய்க்கும். அந்த ராஜாதி ராஜ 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 பிரம்மாண்ட சக்கரவர்த்தி திருமகனை இந்த பிறப்பில் நீ அனுபவிக்கக்கூடிய யோகம் உனக்கு வாய்க்கும். அந்த பரபிரம்ம ஜீவ பிரம்ம ஐக்கியம் உனக்கு விளங்க ஆரம்பிக்கும். இந்த அவன் என்ற எல்லைக்கு வராத வரை, நிகழ்காலம் என்ற மையத்திற்கு வராத வரை, நீ எந்த தீட்சை பெற்றிருந்தாலும், எப்பேற்பட்ட உலக குருவாக, ஏன் தன்னையே கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதனிடம் நீ தீட்சை பெற்றிருந்தாலும் அந்த தீட்சை உனக்கு பயன்படாது. அது உன்னை அந்த எல்லைக்குள்ளேயே வைத்து சிக்குண்ட அறிவாக உன்னை சிதைத்து பிறவியை நாசம் செய்துவிடும். படிப்படியாக கடந்து வா. இது மட்டுமே சரி என்று என்றைக்கும் சொல்லாதே. எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய சரியை உணர்வதற்கான ஓர் அற்புதமான ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூலை வாசி. வாசிப்பது மட்டும் உண அல்ல, இதை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல். இந்த அற்புதமான பதிவு பாருங்கள். ஒடுக்கத்திலிருந்து மீட்கும் ஓர் ஞான பிரம்மாண்டத்தை நான் வாசித்தேன், நான் படித்தேன், நான் ஓதினேன், நான் அனுபவித்தேன். நான் தான் என்ற எல்லை கடந்து அவன் என்ற எல்லை எனக்கு புரிந்தது. புரிந்து கொண்ட பரவசத்தில் இந்த உலகத்திற்கு சொல்லுங்கள். இந்த உலகத்திற்கு நீங்கள் செய்யும் பரோபகாரம், தர்மம், ஞான தானம் இது ஒன்று மட்டும்தான்.
இப்பொழுது இந்த ஆதிஸ்ருதி எப்படி வாய்க்கும் என்ற கேள்வியோடு துவங்குவோம். முதலில் ஆதிஸ்ருதி என்றால் என்ன? இந்த மகா பிரபஞ்சம் இது ஒரு இது ஒரு கற்பனை கணக்காக கூட இருக்கலாம், அல்லது உண்மையாக கூட இருக்கலாம். கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகள், அறுநூத்தி எண்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பிரபஞ்சம் தோன்றியதாக சொல்கிறார்கள். இந்த உலகத்தை விட பன்மடங்கு பெரியது சூரியன். இந்த சூரியனை விட பன்மடங்கு எண்ணூறு மடங்கு பெரியது அந்த சூப்பர் பவர் என்று சொல்லக்கூடிய அந்த மகா பிரம்மாண்டம். அப்படி என்றால் நாம் இந்த அந்த எல்லையிலிருந்து எங்கு இருக்கிறோம் பாருங்கள். உலகம், உலகத்தை விட பெரியது சூரியன், சூரியனை விட பெரியது அந்த ஒளி மையம். அப்படி சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய அந்த அற்புதமான அந்த கோல பிரம்மாண்ட கோலத்தை பாருங்கள். பாருங்கள், நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, ரோட்டில் நடந்து போகிறீங்க, இல்லை காரில் போகிறீங்க, இல்லை ஸ்கூட்டரில் போகிறீங்க, எதில் போனாலும் எங்கேயாவது போய் இடிச்சுக்கிறீங்க, ஆக்சிடென்ட் ஆகுது உங்களுக்கு. இல்லை யாருக்கோ ஆக்சிடென்ட் நடக்குதுல, இந்த உலகத்தில் விபத்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த பிரம்மாண்ட கோலத்தை பாருங்கள். சூரியன், சந்திரன், அதுக்கப்புறம் ராகு, கேது, வெள்ளி, சனி சுற்றி கொண்டே இருக்கிறது. என்றைக்காவது ஏதாவது ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருக்கிறதா? என்ன அற்புதமான இயக்க ஒழுங்கு பாருங்கள். இயக்கத்தின் ஒழுங்கை பார்க்க இயங்காத இயக்கம் தோன்றி மயக்கத்தை அறுக்கும் அந்த மந்திர தெளிப்பே, அந்த மந்திர தெளிப்புதான் மகனே ஆதிஸ்ருதி. அந்த இயக்க ஒழுங்குதான். நானும் நீயும் ஒழுங்காக இல்லை. இந்த அற்புதமான இயக்க ஒழுங்கு வர வேண்டுமென்றால் நீ ஒழுக்கமாக இருக்க வேண்டும். எது ஒழுக்கம்? உன்னுடைய உடலையும் மனதையும் உயிரையும் எது பாதிக்கவில்லையோ, எந்த செயலால் உன்னுடைய உடல், மனம், உயிர் பாதிக்கப்படாமல் இருக்கிறதோ அதற்கு பெயர்தான் ஒழுக்கம். ஒழுக்கம் என்றால் என்ன? உன் உடலும் மனமும் உயிரும் நீ செய்யும் எந்த செயலால் பாதிப்படையாமல் இருக்கிறதோ அந்த செயலுக்கு பெயர் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை பழக்கித் தருவதே இந்த பக்தி, யோகம், ஞானம், ஞான பிரம்மாண்டம், மகாஸ்ரீ இருப்பு என்று சொல்லக்கூடிய நான் என்ற படிநிலையின் சூத்திரங்கள். இந்த நான் என்ற படிநிலை தாண்டி வந்து தான் என்ற எல்லைக்கு வந்துவிட்டால் அந்த ஒழுக்கத்திலிருந்து நீ கழற்றி விடப்படுவாய். நீ செய்வதெல்லாம் ஒழுக்கமாயிடும். உன் உடல் மனம் எதனாலும் பாதிக்காது. அப்படிப்பட்ட அற்புதத்தை கடந்து அவன் என்ற எல்லைக்கு வந்தபோது அங்கே ஆதிஸ்ருதி என்பது இந்த மகா பிரபஞ்சத்தின் இயக்க ஒழுங்கிலிருந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய நாத மென் அதிர்வுதான் ஆதிஸ்ருதி. இதற்கு பெயர் நாதமற்ற நாதம், ஒலியற்ற ஒலி, ஒரு கை ஓசை போல் சப்தமற்ற சப்தமாக உன்னுடைய உடலை தீண்டி, மனதை தீண்டி, உயிரை தீண்டி உன்னை விசுவாசமுள்ள தளபதியாக அவன் எல்லைக்கு அழைத்து செல்லக்கூடிய அற்புதம்தான் இந்த ஆதிஸ்ருதி. இது எப்போது கேட்கும்? நிகழ்காலத்திற்கு வந்தால். அந்த நிகழ்காலம் என்பது என்ன?
கழிமுகத்வாரத்திற்கு வந்தார். கழிமுகத்வாரம் என்றால் புறத்திலே ஆறுகளெல்லாம் ஓடி வந்து அடித்து வரப்பட்டு கடலில் சேர்கின்ற போது அங்கே இருக்கக்கூடிய கசடுகள், குப்பைகள், அழுக்குகள் எல்லாவற்றையும் வடிகட்டி சமன்படுத்தி ஒழுங்குபடுத்தி வெறும் சுத்தமான நீரை கடலுக்குள் ஏற்றுக்கொள்வதைப் போல உன்னுடைய ஆணவத்தை, கர்மத்தை, அகங்காரத்தை, திமிரை, செருக்கை எல்லாம் அழித்து அந்த நிகழ்கால மையத்திற்குள் உன்னை ஞான பிரம்மாண்ட பரிசுத்த ஆத்மாவாக மாற்றி இருப்பு தன்னோடு ஏற்றுக்கொள்ளும் எல்லைக்கு பெயர்தான் நிகழ்காலம். அங்குதான் ஆதிஸ்ருதி கேட்கும். இதைத்தான் மிக அற்புதமாக ஞானாற்றுப்படை பேசுகிறது. ஞானாற்றுப்படை புரியவில்லை புரியவில்லை படிக்கவில்லை என்றால் உனக்கு எப்படி புரியும்? நீ எந்த எல்லையில் இருக்கிறாய்? நான் என்ற எல்லையில் இருக்கிறாயா? தான் என்ற எல்லையில் இருக்கிறாயா? அவன் என்ற எல்லையில் இருக்கிறாயா? நான் என்ற எல்லைக்குள்ளே ஐந்து படிநிலை இருக்கிறது, அதில் எங்கே சிக்கிக் கொண்டிருக்கிறாய்? தான் என்ற எல்லையில் எந்த இடத்தில் இருக்கிறாய் என்று பார்த்து பழகி உணர்ந்து ஒழுக்கம் ஒழுக்கம் பழகி ஒழுக்கத்திலிருந்து கழன்று உன்னை ஒவ்வொரு படிநிலையாக ஏற்றி பாரு. எத்தனை அற்புதம் இறைவனுடைய வேலை எப்படி! இதை வந்து இந்த ஒளி மையத்தினுடைய மந்திரத்திலே ஒரு அழகான மந்திரம், இந்த கேளுங்கள். இந்த ஞானாற்றுப்படை உங்களுக்கு விளங்க வேண்டும் என்றால் தினம்தோறும் இந்த மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருங்கள். உங்களுக்கு ஒரு வழிகாட்டி உங்கள் வாசல் தேடி வருவார். ஒளிமையம் போற்றி, ஒளிமையம் போற்றி, ஒளி ஒளி உணர்நிலை உட்கனல் போற்றி, வெளிமையம் போற்றி, விரிவண்டம் போற்றி. இறைவனுடைய வேலை என்ன? கடல் தன்னை துளியாக்கி துளி தன்னை கடலாக்கும் பெருமையம் போற்றி. இதுதான் மகாஸ்ரீ சூரிய மந்திரம். ஞானாற்றுப் படையினுடைய அஸ்திவாரம். உன்னை உனக்குள் உணர்த்தி அந்த ஞானாற்றுப்படையை உனக்குள் இறக்கும் ஞான மந்திரம். தயவு செய்து இந்த மந்திரத்தை ஓதி வாருங்கள். அந்த அவன் என்ற எல்லை எப்படிப்பட்டது தெரியுமா? அவம் இல்லாத நிலை. அவம் என்றால் குற்றம், கர்மங்கள், களிம்பு, துன்பம், துயரம், பிறப்பு, இறப்பு, பிணி, மூப்பு, சாக்காடு என்று சொல்லக்கூடிய எந்த விதமான அவத்தைகளும் இல்லாமல் அவன் அவன் மட்டுமே எக்கோடி காலம் வரினும். பாருங்கள், அந்த ஞானாற்றுப்படையினுடைய நிறைவான பாடலை ஒரு முறை சொல்லுகின்றேன்.
இறையெனும் நுட்பம், அந்த இறைவனுடைய நுட்பத்தை தீண்டக்கூடிய இறையெனும் நுட்பம் தீண்டினால் எக்கோடி காலம் வரினும் பெருநிதி பொக்கிஷம் போலே பிரம்மாண்ட பிரம்ம நிறைவுள் திருநிறைவுற்று ஓங்கக்கூடிய அற்புதத்தை இந்த உயிர் துளிக்கு அவன் வழங்குவான். அந்த அவன் என்ற எல்லையிலே பரிசுத்தத்தினுடைய மகா பரிசுத்தமாக உன்னை ஏழு முறையல்ல, எழுபது முறையல்ல, ஏழாயிரம் கோடி முறை வடிகட்டி ஃபில்டர் செய்து அற்புதமாக ஒரு மிகச்சிறந்த எல்லைக்கு அழைத்து சென்று மீண்டும் பிறவாத நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஞானாற்றுப்படையை மூன்று படிநிலைகளில் உங்களுக்கு விளக்கி இருக்கின்றேன். ஒன்று நான், இன்னொன்று தான், இன்னொன்று அவன். இந்த அற்புதமான விளக்க உரையை கேட்ட பிறகு பத்தொன்பதாவது முறை ஓதக்கூடிய ஞானாற்றுப்படையினுடைய முற்றோதல் நிகழ்விலே பங்கு கொள்ளுங்கள். இது மீண்டும் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அது புரிவதற்கான சூத்திரம் சொல்லியிருக்கின்றேன். ஒன்று, சூரிய மந்திரத்தை ஓதுதல். இரண்டு, நன்றிகளும் மன்னிப்பையும் சொல்லி பழகுதல். இந்த இரண்டு இரண்டு பயிற்சிகளையும் மேற்கொண்டு வந்தால் ஞானாற்றுப்படை மிக தெளிவாக உங்களுக்குள் இறங்கும் என்ற ஓர் ஞான பிரம்மாண்ட பிரசாதத்தை இந்த பிரபஞ்சத்திற்கு உலக ஒளி மையத்தின் சார்பாக வழங்கி எல்லோரும் இன்புற்றிருப்போம். எல்லோரும் அந்த மகாஸ்ரீ இருப்பு நிலையை எய்துவோம். நான் தான் அவன் என்று சொல்லி பாருங்கள். நான் தான் அவன் சொன்னால் ஆணவம் வரும், நான் தான் அவன் என்ற இருமாப்பு வரும். இதை தலைகீழாக மாற்றக்கூடிய சூத்திரம் அவன்தான் நான், அவன்தான் நானாக இருக்கின்றேன் என்ற பணிவு வரும். நான் தான் அவன் என்ற எல்லை அவன்தான் நான் என்ற பணிவை போதித்து பணிவென்ற கிரீடத்தை தலையில் சுமத்தி மகா மங்களமான பிறவி பயனையும் ஜென்ம லாபத்தையும் வழங்கி பிறவாமைக்கான வழியை வழங்கும் ஞானாற்றுப்படை என்ற முற்றோதலை தொடர்ந்து வாசித்து வாருங்கள், கேட்டு வாருங்கள். உலக ஒளி மையம் என்ற ஞான சபையை தொட்டு தொடருங்கள். எல்லோரும் இன்புற்றிருப்போம், தொடர்பில் காத்திருப்போம். மீண்டும் சந்திப்போம், மீண்டும் மீண்டும் சந்திப்போம், மீண்டு வர சந்திப்போம். சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.